Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து நைட் டைமில் தான் video அப்லோட் பண்ணுற மாதிரி ரொம்ப சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி சண்டே, எல்லா வேலையும் சீக்கிரமாகவே முடிக்கணும்னு தான் நினச்சேன். பட் வந்து வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையால் அதை வந்து பிரச்சனைன்னு சொல்கிறதா இல்லை என்னன்னு சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அதை நான் வந்து போடுறேன், நீங்களும் பாருங்கள். சிரிச்சுக்கிட்டே நான் வந்து அதை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து ரொம்ப அவர்கிட்ட ஏதாவது பேசினேன் அப்படின்னா வேலை விட்டு நிறுத்திடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் பயமுறுத்துறாரு. அதனால கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள். சண்டே விலாகாக கூட இதை எடுத்துக்கோங்க. நைட்டில் தான் நான் வந்து வீடியோவே எடுக்கிறேன். மதியத்துக்கு மேலே சமைச்சு முடிச்சுட்டு படுத்துட்டேன். ஒரு ஒன்றரை மணிக்கு படுத்துட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு கொஞ்ச நேரம் உட்காந்து அதுக்கப்புறம் வந்து கட் பண்ண வேண்டியது கொஞ்சம் இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். தைக்க முடியல சுத்தமாக என்னால். ஏன்னா நம்ம வேலைக்கு போய் கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆச்சு. இப்போது ரொம்ப வலிக்குதுன்றதுனால அவர்கிட்ட நான் எதுவுமே சொல்கிறதில்ல, எனக்கு வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நின்றுட்டே வேலை பார்க்குற மாதிரி இருக்கிறதுனால என்னோடய அந்த பாதங்கள் ரெண்டுமே வந்து வலி தாங்கவே முடியல. உங்களுக்கே தெரியும் என்னோடய ஃபேஸ் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருக்குது. video அப்லோட் பண்ண முடிய மாட்டேங்குது. டென் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடுது video அப்லோட் பண்ணுறதுக்கு. தப்பாக எடுத்துக்காதீங்க, இந்த டைமில் தான் என்னால் அப்லோட் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இது தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து நார்மலாக நான் வந்து போடுற மாதிரி தான் அந்த video போட்டிருக்கேன். அவர் டைரெக்டாக எப்படி பேசுகிறதுன்ட்டு இதில் வந்து ட்ராமா பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. அவர் பேசுறது தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து செகண்ட் ட்ராமா தேர்ட் ட்ராமா அப்படின்றலாம் பேசுகிறாங்க. அது நான் அதெல்லாம் கண்டுக்கவும் மாட்டேன். சரி ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். கொஞ்சம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் ஆகிடும். ப்ளீஸ் எனக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்றைக்கி யார் யார் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ரீப்ளை பண்ணுறேன். ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். போன அதை கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை கருவேப்பிலை ஆ இது கொத்தமல்லி.
கொத்தமல்லி கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி கொத்தமல்லி கருவேப்பிலை கருவேப்பிலை
ஆ கொத்தமல்லி
கொத்தமல்லி.
ஆ
ହଁ, ଏଇଟା ଏଇଟା ମୁଁ ଜାଣିନି।
எது?
ଟମାଟୋ।
டொமேட்டோ.
ଟମାଟୋ।
ம், மூஞ்ச பாரு.
ହଁ।
அது என்ன? இது என்ன சொல்லு?
କାକୁଡ଼ି।
காக்குடியில் வெளியே ஒடியால சொல்லக்கூடாது, இங்கிலீஷ் இது சொல்ல சொல்லு, தமிழில்.
தமிழ் தெரியாது.
வெள்ளரிக்காய். இது வந்து பொடலங்காய், பொடலங்காய். இது என்னன்னு எனக்கு தெரியல சா.
ଜହ୍ନି।
ஆ, ஒடியால எனக்கு தெரியும். வெள்ளரிக்காய், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பூக்கோஸ், பூசணிக்காய், பீ பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து கேரட் வாங்கணும்னு நினச்சோம், மறந்துட்டோம். பூக்கோஸெல்லாம் அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் சொல்கிறாங்க. இது
ସବୁ ରେଟ୍।
எவ்வளோ? ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சா?
ଫାଇଭ୍ ହଣ୍ଡ୍ରେଡ଼ ମାନେ?
ஏன்னா பூண்டு, வெங்காயம், உருளைக்கிழங்கு வாங்கணும், இஞ்சி வாங்கணும். அதுலேயே வந்து டூ ஹண்ட்ரட் போயிடுச்சு. எக்ஸ்ட்ரா த்ரீ ஹண்ட்ரடில் வந்து நாங்கள் காய்கறி.
ତୁ ବାହାରକୁ ଯାଇଥିଲୁ ସେମିତି video ବନେଇଲୁ, ଖାଲି ଇଆଡ଼େ ବସିକି
இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால video எடுக்கல. பாருங்கள் எப்படி கேட்குறாருன்னு, வெளில போயிருந்தால video பண்ணலையே அப்படின்ட்டு. இது என்னங்க இது?
ମାର୍କେଟ ଯାଇଥିଲୁ।
லப்பர். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க தைக்கிறதுக்கு, அதுக்காக வந்து லைனிங் வந்து வாங்கியிருந்தேன். இதுதான் அந்த சாரீ, அந்த கம்பெனியில் ஒரு அக்கா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு என் ஃப்ரெண்டு ஒரு ப்ளவுஸ் நான் வந்து அவளுக்கு தைச்சி கொடுத்துருந்தேன். இது அளவுக்கு அதுவே எடுத்துகிட்டு வந்திருக்கு.
ନେ ନେ, ବ୍ୟାଗଟା ନେ।
ஆ, வரேன் வரேன். இங்கே பாருங்கள், இது வந்து தைச்சி கொடுத்துருந்தேன், நல்லாயிருக்கு.
ଦୁଇଟା କାକୁଡ଼ି କିଲୋ ପାଞ୍ଚଶହ।
ஆ ஆ
କାଇଁ ଆଡ଼େ ଜମା ନ ଦେଇଛନ୍ତି।
நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து இன்னொன்று இது வந்து கொடுத்துருக்கேன் தைக்கிறதுக்கு. ஓகேவா? ஃபுல் ஆயிடுச்சா? அதில் வைங்க.
ଆଉ ଏଠି ରଖିବାନି ଏଇଟା ଖାଇବା।
அந்த ஷால் வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் வாங்கினாங்க, அது காமிங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கோட் ஒன்று வாங்கினேன் வேலைக்கு போட்டுட்டு போகிறதுக்காக, புதுசு. எங்கள் கோட் காமிங்க.
କୋଉଠି କର ରଖିଛ?
இந்த ஷால் இந்த இந்த ட்ரெஸ்ஸுக்காக வாங்கினது.
ଏତେ ବଢ଼ିଆ ପାଞ୍ଚଶହ ଟଙ୍କା।
அங்கே இதுக்கு மேட்சிங்காக வந்து வாங்கினது ஷாலு. பேண்ட் வந்து இதே கலர் தான்.
ଏତେ ବଢ଼ିଆ ପାଞ୍ଚଶହ ଟଙ୍କା ନା କଣ?
அதுக்கப்புறம் கோட்டு வாங்கிட்டு வந்தோம். கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது ஷார்ட் பண்ணி, இது இப்படி ஷார்ட் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் ஷார்ட் ஆகிடும். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் வாங்கினாங்க. கோட் கோட் மாதிரி இருக்கு பாருங்கள்.
கம்பெனியில் கொடுக்குறதுக்கு லேட் ஆகும்ன்ட்டு நான் ஒன்று வாங்கிக்கிட்டேன். இப்படி ஒரு வேளை கொடுத்தாங்கன்னா அதுவும் இது சேர்த்து யூஸ் ஆகும். பாக்கெட் வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது, கொஞ்சம் பெருசாக. கோட் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்கள். இன்றைக்கி என் மேலே கோச்சிக்கிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு என்னென்ன வேலை பண்ணியிருந்தார் தெரியுமா இவர்? பாருங்கள், இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்து அதான் கழுவினார். கேஸ் எல்லாமே கழுவிட்டார். நான் எந்திரிச்சு தக்காளி தொக்குமே அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி செஞ்சிருந்தேன். சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டோம். இப்போ மதியத்துக்கு ஏதாவது சமைக்கணும். இங்கே பாருங்கள், நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்றதுனால துணி எல்லாமே அவரே துவைச்சி போட்டிருக்காரு. காலைல காலைல செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. அதனால தான் நான் மார்க்கெட் போகும்போது கூட எனக்கு வந்து video எடுக்கணும்னு தோணவே இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காக தான். இது வந்து பழைய ஷர்ட்டு என் ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்தது. இன்னும் நான் குளிக்கலை, இதுக்கப்புறம் போய் குளிக்கணும். அரிசி இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக.
କହିଲି ବହିଟା କାଢ଼ିକିନି ଆଣ।
பண்ணிட்டு வந்தேன் பாருங்க, அங்கே பாரு. ரொம்ப பண்ணுற நீ தெரியுமா? நான் இப்படியே video எடுக்க போகிறேன் பார்த்துக்கோ.
ଧରିକି ଧରିକିରା
என்னால் பண்ண முடியுப்பா? ஒரு சின்ன வேலை கூட உருப்படியாக செய்ய முடியாது.
ସାଇକେଲ ଭାଙ୍ଗି
அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ଫ୍ରେଣ୍ଡସ୍ ମୋର ଝାଡ଼ା କରିବ
உயிரை வாங்குறாரு காலையிலேருந்து எந்திரிச்சு. இன்றைக்கி சண்டே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டு பட என்ன ஆ வேலைக்கு போகணும் நீ சொன்னியா?
எல்லாம் ஒரு நாள் லீவு தான் நான் சொல்கிறேன். பைக்கு போகணும்.
அப்போ அமௌண்ட் கூட எனக்கு அப்போது மந்த்லி மந்த்லி ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடு.
ஆ அமௌண்ட் வேணாம். ஆ இல்லை
ஆ இல்லை அப்போ பேச்சு மட்டும் பாரு எப்படி பேசுறது. மூஞ்ச எதுக்கு பைத்தியம் மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடின்னு இருக்கிற?
என்ன சாப்பிட ரெடி பண்ணு.
என்ன பண்ணணும்னு சொல்லு. நான் இங்கே முக்கியமாக ஒரு video எடுத்துகிட்டு இருக்கேன், அதில் வந்து இடையில பேசுகிறேன். இது வந்து ஐயோ பார்லி அரிசி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு.
ଏବେ ବନ୍ଦେ
எங்கே பார்த்துக்கோங்க, நான் அவ்வளோ டென்ஷன் ஆகிடுவேன் நான். அப்புறம் அன்றைக்கி நம்ம சண்டை போட்டது கூட நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சண்டை போடுறது எனக்கு சிரி சிரிப்பாக இருக்குன்றாங்க.
ତୋ ମୋତେ ପଠାଦେଲୁ। ମୁଁ ମୁଁ ତୁ ତୋର କିଛି କାମ ନାହିଁ ବୋଲି ମୋର କିଛି କାମ ନାହିଁ।
பின்னாடி இருக்கு, பின்னாடி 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 பின்னாடி.
ବାରଟା ଆସି ବାଜିଲାଣି, ବାରଟା ରୋଷେଇ କରିବି, ଖାଇବି ମାଇ ମୋତେ ଭୋକ କଲାଣି।
அப்பா சாமி, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ନା
என் உயிரை எடுக்கிறது தான். வீட்டில் எனக்கு ஒரு நாள் லீவ் இருக்குது, ஹாப்பியாக இருக்கக்கூடாது உனக்கு.
ହାப்பியா என்ன ஹாப்பியா?
ஆ எவ்வளோ ஆச்சு?
டைம் எவ்வளோ ஆயிடுச்சு? சாப்பிட ரெடி இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு. காலைல நான் செஞ்சே கொடுக்கலையா? நீ சண்டை போடுறியா இல்லை நீ என்ன பண்ணுற? அங்கே இருக்கு பாரு பின்னாடி கீழே. ஐயோ
கீழே ஆடு கீழே போக்கு ଦେଖିଲୁ।
அந்த பூச்சி என்னங்க உங்களை பண்ணது? ஐயோ கடவுளை, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்.
ଯୋଉଠି ଦେଖୁଛି ଇଏ କଣ କରିବୁ ଅସନା କରି ରଖିଛନ୍ତି ଆଉ।
இன்னைக்கு நீயா தானே க்ளீன் பண்ண கிச்சன் ஃபுல்லா பாருங்க.
ଏଇଟା ଏଇ ଝରକାଟା ଖାଲି ଖୋଲିଲୁ ଦେଖିଆ, ଏଇ କନ୍ତିରେ ସବୁ ଅଛି ମାନେ ଉପରଟା
ஹே பா, ஆ டைட்டா இருக்கு சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? பைத்தியக்கார மாதிரி பண்றான், கத்த வைக்கிற என்ன அப்படியே.
ଶୀଘ୍ର ବାହାରେ ତାପରେ ରେଡ଼ି କର, ସାର୍ଟ ରେଡ଼ି କର।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு சமைச்சு முடிச்சுட்டு அப்புறம்
ଏଇ
என்ன சமைக்கணும்னு சொன்னால் தானே சமைக்கலாம்.
କଟ୍ பண்ணு କଟ୍ பண்ணு କଟ୍ பண்ணு ଅଧା
ஓகே, நான் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மதியம் சாப்பாடு வந்து பிரியாணி, ஆனால் வெஜ் பிரியாணி, நான்வெஜ் வந்து செய்யலை.
ହଁ ନାଇଁ ନା ବିରିୟାନୀ
ஏன்னா அஞ்சு நாள் வந்து ஒடிசாவில் வந்து பஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது அஞ்சு நாள் இருக்கிறதுனால இப்போ வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது ஒரு ஃபைவ் டேஸ். இது வந்து ரைத்தா எக்ஸ்ட்ரா இங்கே பாருங்கள்.
ରାଇତା ହେଲା ପିଆଜ ଦହି।
உன் ஒடியா உன் பக்கத்தில் வச்சுக்கப்பா. எப்படி கமிட்மெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? டெம்டிங்காக இருக்குன்றதுக்கு வந்து கமிட்மெண்ட்டாக இருக்குன்றதா நல்லாயிருக்கு. டேஸ்ட் பண்ணி பாரு.
ହଁ நல்லா டேஸ்ட் ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். மத்தியானம் சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே அங்கே இருக்கு பாருங்க. இன்றைக்கி நைட்டுக்கு வந்து மேகி தான் வந்து செஞ்சுருக்கோம். அவர் தான் ஹஸ்பண்ட் தான் வந்து செஞ்சிட்ருக்காரு. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இதோட இதை நான் வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நைட்டில் வந்து இப்படி தான் வந்து சமையலெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதிகமாக நான் வந்து சாப்பிட மாட்டேன், அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால தான்.
କାଇଁ ବେସନ ମାଗି
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கட் பண்ண வேண்டியது இருந்துச்சு, நான் கட் பண்ணிட்டேன்.
ମସଲା କେଇଟା ପକେଇଲୁ?
ஆ ரெண்டு போடு,
ଏତେ।
ரெண்டு வந்து ஸ்பைசஸ் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து இது ஆ அந்த ரெண்டு மசாலா அதை மேலே மட்டும் தூவி விடுங்க போதும்.
କ'ଣ
நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்காரு. காலையில் எவ்வளோ பெரிய சண்டை போட்டுறது தெரியுமா இவர். இப்போ என்னடான்னா கூலாக மேகி சாப்பிட்ருக்காரு. பைத்தியம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க, இதுதான் எங்களோட நைட்டு சாப்பாடு. சாப்பிட்டுட்டு படுத்துட்டு நாளைக்கு டியூட்டிக்கு கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நாளைக்கு டியூட்டி இல்லை.
ஆ ரொம்ப பண்ணுற நீ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கான நைட் இப்படி தான் போச்சு. டே முழுக்க தான் வந்து video எடுத்தது, கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும் எடுத்தது. மெஹந்தி நல்லா இருக்குங்களா? அந்த பாப்பா வந்து போட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான video எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி தைக்கணும்னு ரொம்ப இது எதிர்பார்த்தேன், என்னால் வந்து தைக்க முடியல. ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும். Wish you all good night, sweet dream. எல்லாருக்குமே நல்லா தூங்குங்க. பாய் பாய். நாளைக்கு வேலைக்கு போகணும். பாய்.